Athiyaman Academy books last தீபாவளிக்கு வாங்குறதுக்கு மிஸ் பண்ணியிருந்தீங்களா? ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே மிஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ உங்களுக்காக எகைன் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கான 10% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சேவ் 10 அப்படிங்கிற கூப்பனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன புக்ஸ் வேணுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த கூப்பனை அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்க்கான ஆஃபரும் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 2-3 புக்ஸ் சேர்த்து வாங்கும்போது கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எனக்கு வெப்சைட்டில் பண்ண தெரியல சார் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கொடுங்க. என்ன புக்ஸ் வேணுங்கிற டீட்டெயில்ஸை வந்து கேளுங்க. நாங்களும் என்னென்ன புக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து செலக்ட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கான புக்ஸ்க்கான அமௌண்ட் என்ன, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் என்ன, இறுதியாக எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் மட்டும் ஷேர் பண்ணால் போதும். உங்களுக்கு ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ளே புக்ஸ் வர மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது லிமிடெட் டைமான ஆஃபர். அண்ட் இந்த ஆஃபர் திரும்ப வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஃப்ரீ ஷிப்பிங் இருந்தது, பட் அடிஷ்னலான ஒரு 10% டிஸ்கவுண்ட் வந்து ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து வாங்குறவங்களுக்கும் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி நம்முடைய அகாடமியில் டைரெக்டாக கோயம்புத்தூர்ல வந்து வாங்கினாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போ வேணாலும் வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து டைரெக்டாக பிக் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும் ஓகே. அவைலபிளாக இருக்கிற புக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. என்னென்ன புக்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியத்துலேயும் இங்கிலீஷ் மீடியத்துலேயும் புக்ஸ் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்து history Tamil medium English medium இருக்குது, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியத்தில் இருந்தாலும் சரி, குரூப் 1க்கான செட்டாக புக்ஸ் காம்போ போட்டிருப்போம், குரூப் 1க்கானது போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த புக்ஸ் தேவையோ அதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி டெலிகிராம்லையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். நம்ம டெலிகிராம் பேஜஸில் இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க், டைரக்ட் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதில் கிளிக் பண்ணி போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் ஓகே. இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து உங்களை ஆட் பண்ணுறேங்க. டேரெக்டாக வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு தேவையான புக்ஸ், ஸோ வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நம்முடைய புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ், என்னென்ன புக்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா புக்ஸுமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் செட் ஆஃப் புக்ஸ் வேணும்னாலும் எல்லா புக்ஸும் இருக்கக்கூடிய அந்த புக்ஸையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டைரெக்டாக உங்களுக்கு இண்டிவிஜுவலான புக்ஸ் வந்து வேணும், எனக்கு செலக்டிவாக வேணும், எனக்கு தமிழ் போதும், எனக்கு வந்து சயின்ஸ் போதும், எனக்கு தமிழ் மீடியம் வேணும், இங்கிலீஷ் மீடியம் வேணும், ஓல்டு புக் வேணும், யூனிட் 9 வேணும், இல்லை சோசியலில் இருக்கக்கூடிய 5 செட் ஆஃப் புக்ஸ் வந்து எனக்கு வேணும் அப்படின்னாலும் ஸோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸ்க்கான புக்ஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த பேஜஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மொபைல்லையும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செக் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்டடான ப்ரைஸ்க்காக நீங்கள் வந்து உங்களுக்கு கூப்பன் கேட்கும். கூப்பன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் சேவ் 10 அப்படிங்கிறத அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணும்போது ஸோ இந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இருக்கா, ரெடியூஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ ரெடியூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 1000க்கு மேலே வந்து புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஃப்ரீ ஷிப்பிங்கும் எனேபிள் ஆகும். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 1000 மேலே இருக்கும்போது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி கூப்பன் டிஸ்கவுண்ட்டாக ஒரு அமௌண்ட்டும் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஷிப்பிங்க்கான சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் கொரியர் போஸ்டல் சூஸ் பண்ண என்ன சார்ஜஸ் இருக்குமோ அதுவுமே வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு ஓகே, நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்க்கான அமௌண்ட் மட்டும் பே பண்ணால் போதும். சரிங்களா? ஸோ புக்குக்கான காஸ்ட்டு ப்ளஸ் அதில் 10% டிஸ்கவுண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை மட்டும் பே பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புக்ஸை தேவைப்படுது ஆர்டர் பண்ண அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you. Happy new year.